Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஊட்டியில் டே டூ. ஊட்டிலேருந்து கிளம்புறோம்.
ம் ஊட்டிலேருந்து கிளம்புறோம்,
வந்தோடனே கிளம்புறோம்டா கோபாலு. கீழே போகிற ட்ராவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குள்ள போலாம். ஏன்டா நான் போட்ட ட்ரெஸ்ஸே போட்டிருக்கேன், ஏன்னா வரும்போது இதே ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன், போகும்போது இதே ட்ரெஸ் போட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நான் நேத்து பார்க்லயே வந்து வேற ட்ரெஸ் இல்லை, நான் ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்த ஞாபகம் இருந்துச்சு.
ஒன்று ஒயிட்
மொத்தம் மூணு ட்ரெஸ் இதோட சேர்த்து. ஆனா அந்த பிளாக்கை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன், அந்த ஒயிட் மட்டும் தான் நான் போட்டிருந்தேன். ஆனா அதுக்கு வந்து நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு, அக்கா இந்த ட்ரெஸ்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அது இல்லாம ரிலேஷன் சைட்லயும் நிறைய பேர் கூப்பிட்டு செமையா இருந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு, நல்லா இருந்துச்சு ரெண்டுத்துக்கு மேட்ச், அந்த மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க.
பாராட்டுகள். வெஸ்டர்ன்லேயும் சாரும் நல்லா தான் இருக்கா, இதுலேயும் நல்லா தான் இருக்கா, ஹோம்லேயும் நல்லா தான் இருக்கா, வெஸ்டர்ன்லேயும் நல்லா தான் இருக்கான்னு பாராட்டு.
ஆனா என்னன்னா நம்ம ஊர்ல அந்த வெஸ்டர்ன் இதெல்லாம் போற போக கூச்சமா இருக்கு. வெளியே அந்த ஊட்டி, சென்னை, சென்னைனா வந்தா இவங்க இவங்க அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் எனக்கும் நல்லா பேர் ஆகும். அதனால அவங்க கூட சேர்ந்து இந்த ஜீன்ஸ் இதெல்லாம் போட்டுப்பேன். இங்க நம்ம ஊர்ல தான் அந்த சுடிதாரு சேலை இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு பேண்ட் போட்டு போனா கூட குரு குரு குருன்னு எல்லாம் வைப்பாங்க, அதனால அங்க போடுறது இல்ல.
இங்கே ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, நான் அதர் அதர் ஸ்டேட் எல்லாமே இன்க்ளூட் ஆகியிருக்காங்களா, ஸோ அதனால் தெரிஞ்சுக்க மாட்டேங்குது.
எல்லாருமே இத்தனை போட்டுறாங்க ட்ரெஸ்.
ஸோ அதனால் தெரிஞ்சுக்க மாட்டேங்குது. மற்றபடி என்ன, இங்கே இப்போ கிளம்புறது தான். நம்ம ரெசிடென்சியில் காலையில இருந்து நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஃபுட்டு கொடுத்தாங்க. சீரியஸாக சொல்கிறேன், மற்ற இடத்த விட இது பரவாயில்ல.
ஆமா,
ஏன்னா நமக்கு காலையில் ஃபுட்டு அப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி நீட்டாக இருக்கும். யாராவது வந்தீங்க அப்படின்னா சம்மர் டைமில் சுற்றி கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். பட் இங்கே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஃபன் சிட்டி ஏரியாவில் அமுதா
எங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபன் சிட்டி ஏரியால, ஃபன் சிட்டி ஏரியால அமுது ரெஸ்ட் ரெசிடென்சி.
உள்ளே வந்தீங்கன்னா அமுதா ரெசிடென்சி. ஸோ மறக்காமல்.
இது ப்ரொமோஷன்லாம் இல்லை, எங்களுக்கு பிடிச்சங்காட்டி நான் உங்களுக்கு சொல்றோம்.
ஆமாம், ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க, சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஊட்டி நிறைய பேர் வர பிளானும் இருப்பீங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா
அதுவும் இந்த சீசன் டைம்ல பாத்தீங்கன்னா எல்லா ரூம்ஸுமே சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் தான்.
ம்
எங்க போனாலுமே சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் ஒரு ரூமே.
பரவாயில்ல.
இங்க கொஞ்சம் பரவாயில்ல,
ஆமாம், மற்ற இடத்துல பரவாயில்ல, ஃபுட்டும் பரவாயில்ல. அவங்களே அவங்களுடைய ரெசிடென்சி ரெஸ்டாரண்ட் வச்சு நமக்கு இதுவும் பண்ணுறாங்க, டென் பர்சன்டேஜ்.
பக்கத்துல ஒரு ரெண்டு பில்டிங் தள்ளி அவங்களோட ரெஸ்டாரண்ட்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் ஃபயர் கேம்ப் நேற்று போடலான்னாரு, பார்த்தபடி மழை வந்ததுனால ஃபயர் கேம்ப் போட முடியல.
ஆனா மழை வந்துருச்சு. ஆனா ஃபயர் கேம்ப் இதெல்லாமே இங்க போடலாம்.
நீங்கள் யாராவது இந்த பக்கம் இங்கே வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த ஃபயர் கேம்பில் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இப்போ நம்ம கொடுத்து வைக்கல.
எங்களுக்கு தான் நேத்து அதிர்ஷ்டம் இல்லை.
ஆமாம், நமக்கு எதுவுமே கொடுத்து வைக்கல.
என்னன்னு பாத்தீங்கன்னா ஊட்டியில வந்து எழுபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெயில் வந்திருக்கு. அந்த வெயில் வந்து இந்த வாரம் வந்திருக்கு, இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி.
அதுக்கப்புறம் இப்போதான் வயல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ சாமி கும்பிட்டாங்களாமா அந்த ஊருக்குள்ளே.
அதுக்கப்புறம்
ஊருக்குள்ளே சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மழை வந்திருக்கு.
சாமி கும்பிட்டு மழை வரணும்னு வேண்டுனதுக்கு அப்புறம் இப்ப நேத்து நாங்க வந்ததும் இல்லாம மழை வந்துருச்சு.
நேற்று பேக்கரி கடையில் ஒரு பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் சாமி கும்பிட்டோம், எல்லாம் சேர்ந்து ஊரே சேர்ந்து சாமி கும்பிட்டதுனால மழை வந்துச்சு ரெண்டு நாளா அப்படின்னு சொல்லி.
நேத்து பேக்கரியில இருந்து ஒரு பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க, பூஜை பண்ணிருக்காங்க கோயில், எல்லா கோயில்லையுமே.
ம்
வெயில் தாங்க முடியல இங்க, அதனால பண்ணிருக்காங்க.
சரி, ஓகே. இன்றைக்கி வந்து மழை வரத்துக்குள்ளே நம்ம சீக்கிரம் கீழே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கரெக்டாக ஒரு பதினொரு பத்து மணிக்கு செக் அவுட்டு.
ஆமா,
ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிடுச்சா?
மணி பத்தாயிடுச்சு.
மணி ஒம்பது ஒம்போதே முக்கால்.
ஒன்பது முக்கால்.
சரி ஓகே, நம்ம கிளம்ப போகிறோம். கீழே போகிற வழியில எதுவும் சுற்றி பார்க்கலாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக இறங்குறது தான். கீழே போயிட்டு கூட எங்கேயாவது ட்ராவல் பண்ணுவோம், அங்கங்கே நின்றுட்டு, இல்லை வேறு வழியாக சுற்றி போகலாம். குன்னூர் வழியாக சுற்றி போனால் நல்லாயிருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ குன்னூர் வழியாக சுற்றி போகலாம். வாங்க போகலாம்.
கிளம்பலாம். பேக் எல்லாமே பண்ணி வச்சாச்சு. பேகு, ட்ரை பேக் இதெல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு.
ம்
கிளம்புறது மட்டும்தான்.
குன்னூரா கோத்தகிரியான்னு தெரில.
அதுவும் இல்லாமல் இங்கே வெளியே ஒன்று சொல்கிறேன், இங்கெல்லாம் அதிகமாக குருவி செத்து போகுது.
ம்
குட்டி குட்டி குருவி விழுந்து விழுந்து செத்து போகுது. அது வெயிலுக்கு அப்படியே காஞ்சிருது.
இதோட நாங்கள் ரெண்டாவது குருவி மூணாவது குருவியாக பார்க்குறோம்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவதா மூணாவதா பாக்குறோம் அந்த குருவி. நான் வெளியே போய் காட்டுறேன். நிறைய டைம் இந்த குருவி ரொம்ப குட்டி குருவி தான், பெருசுலாம் இல்ல, பிறந்த குழந்தை இருக்கும்ல அந்த மாதிரி சாகுது. அது உங்களுக்கு ஏன்னு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் எங்களுக்கு தெரியல.
ஊட்டி பீப்புள்ஸ் ஏன்னு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா.
ம் எங்களுக்கு தெரியல.
காலைல எழுந்ததுலேருந்து இந்த ஒரு சந்தேகம் இருக்குது, அதனால.
இது மேலதான் நிறைய இருக்கும்.
இந்த அமுது ரெசிடென்சி தான் நம் ரொம்பவே கம்மி, ரொம்பவே சீப்பான ரேட்ல தான் ரூம்லாம் கொடுக்குறாங்க. நீட்டாகவும் இருக்கு. ஸோ கண்டிப்பாக யாராவது ஊட்டி வந்தீங்கன்னா ஃபன் சிட்டி, இந்த ஃபன் சிட்டிக்குள்ள அமுது ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஆனால் வந்து இவங்களோட நம்பர் வந்து கீழே போட்டிருக்கோம், நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாய் பிரதர்.
பரவாயில்ல. இப்போ பாக்குறியா?
ஆ
டிவைன் ஹவுஸ் பாக்குறியா?
வேணாம், மொத்த ஊட்டியே தெரியுதுடா. ஐயோ கிராஸ் பண்றாங்களே. இந்த மாதிரி வண்டி வரும்போது நிறைய பேர் வந்து கிராஸ் பண்றாங்க. அது ரொம்பவே இதா இருக்கு. நம்ம சல்லுன்னு போய் நமக்கு பிரேக் பிடிச்சா நமக்கு தான் ஆபத்தா இருக்கு. நேத்து ஒரு பொண்ணு வந்துச்சு பாரு.
ஏத்து அது பரவாயில்ல, தெரியாது.
ம்
பரவாயில்ல, தெரியாத
ஆ
சட்டுன்னு வந்துச்சு.
ஆமா,
நம்ம கையில மாட்டல, முன்னாடி போற காருக்காரங்க.
மைக் ஆன் ஆக மாட்டேங்குது. ஆமா, எந்த ஒரு பெட்ரோல் பங்குமே இல்ல.
ஊட்டி சைடு போய்
இப்ப இதுவும் பெண்டு கணக்கு தானே அஸ்வின்? இதுவும் பாவம் அஸ்வினுக்கு அந்த வண்டியே ஓட்ட முடியல, கையெல்லாம் அப்படியே ரத்தம் கட்டிக்கிட்டு. ஐயோ அப்பா, கண்டிப்பா இனிமே யாரு இல்ல, இனிமேல் நாங்க வந்து ஆரம்பிச்சு எடுத்து போக மாட்டோம் டிராவலுக்கு. நீங்களும் வந்து எடுத்துட்டு போயிடாதீங்க, ரொம்ப பெயினா இருக்கு. முதுகா இருந்தாலும் சரி கையா இருந்தாலும் சரி.
அப்படியே எடுத்துட்டு போனாலும் பின்னாடி உட்காந்துருக்காங்க, சோம்பேறித்தனமா வச்சிருக்காங்க.
ஏய் சாவடிச்சிருவாங்க. பேக் செம வெயிட், நடுவுல வச்சா ரெண்டு பேத்துக்கு இடம் பத்த மாட்டேங்குது. நான் பின்னாடி விழுந்துருவோம் போல, இவனுக்கும் வந்து இடம் பத்த மாட்டேங்குது முன்னாடி. ஆனா இங்க நல்லா குளிரா இருக்கு. இந்த கட்டடிக்கிறாங்கிற பேர்ல வண்டிக்கு பின்னாடி இருந்து கட்டடிச்சு வருது, அது ரொம்ப ரிஸ்கா இருக்கு சாமி. அதுவும் இந்த கார் பைக் கட்டடிச்சா கூட தெரியாது, டக்குன்னு தப்பிச்சிடலாம். காரு ஜீப்பு பஸ்ஸே வந்து டப்பு டப்புன்னு ஒரு வண்டிக்கு பின்னாடி கட்டடிக்குது. அதெல்லாம் பார்க்க ரொம்ப பயமா இருக்கு. ஆமா
அப்படியே ஓட்டிங் பயமா இருக்காங்க.
அஸ்வின், நீ நம்ம ஊர்ல ஓட்டுற காரை இங்க ஓட்டிட்டீங்கன்னா எங்க வேணா போயிடலாம்.
எங்கேயும் போக மாட்டோம், ஊட்டிக்குள்ள தான் போவோம்.
இல்ல ஹில் ஸ்டேஷன் ஓட்டிட்டா எந்த ஊருக்கு வேணா ஓட்டிடலாம்.
ஓட்டிலாம் தான்.
அஸ்வின் நல்லாவே கார் ஓட்ட கத்துக்கிட்டான். ஆனா என்ன ஹில் ஸ்டேஷன் மட்டும் சார் ஏற மாட்டாரு போல. பைக்ல போறதே கொஞ்சம் ரிஸ்கா இருக்கு.
ஓ, நமக்குன்னு ஒரு காலம் வராமையா போக போகுது. அப்ப இருக்கு இருக்கும்.
உம் என்ன ஊறுகாய் ஸ்மெல் அடிக்குது? தைலமா?
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
ஆனா இந்த ஊட்டியில அந்த வீடெல்லாம் பாக்குறதுக்கு பயமா இருக்கு, ஆனா அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இருந்தாலும் இந்த முக்குல முக்குல கட்டிருக்காங்க, மலை முக்குல, அந்த உச்சியில, எண்டுல. ஆனா எல்லாத்து வீட்லயும் ஹீட்டர் இருக்கும்ல அஸ்வின்?
ஹீட்டர் இருந்தா தான்ப்பா அது வீடு.
ஆமா.
எல்லாம் இல்லாதனால அதாவது கொஞ்சம் பெரிய, அதான் கொஞ்சம் பெருசா இருந்தா வந்து ஹீட்டர் வச்சிருக்காங்க.
ஆனா எந்த வீட்லயும் ஃபேன் ஏசி எல்லாம் போட்டிருக்கவே மாட்டாங்களா?
அப்படி இல்லைன்னா விறகு அடுப்பு வீட்லயே வச்சிருக்காங்க.
ஓ, அதுவும் இல்லாம இங்க அடிக்கடி பனி மழை பெய்யறங்காட்டி விறகு கூட பத்த வைக்க முடியாது.
ஆமா, பனி வந்துட்டாவே விறகு எங்க பத்தும். ஆனா இங்க இருக்கவங்க பத்த வச்சிருவாங்க சார். அவங்க பொறுக்கிற விறகுலாம் சப்புன்னு தான் இருக்கும்.
ஆஹ் உம் இதெல்லாம் இன்னொரு ஐம்பது நூறு வருஷம் ஆனாலும் இந்த மரம்லாம் அப்படியே இருந்துச்சு நல்லா இருக்கும்.
ஆல்ரெடி இருக்கு, ஒரு ஐம்பது வருஷமா தான் இருக்கும்.
இதுக்கப்புறம் இருக்கணுமே.
அது
நாளைக்கு நம்ம குழந்தைங்களா கல்யாணம் ஆகி அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும்.
ஒரு வேளை உனக்கு பொண்ணு பிறந்தா
பொண்ணு பிறந்தாவா? பொண்ணு பிறந்தா அவன் புருஷன், அவளோட புருஷன் குழந்தைங்களா கூட்டிட்டு வரணும். பாத்தீங்களா இவர் கார்காரங்க எப்படி கட்டடிக்கு வந்தாங்கன்னு. கரெக்டா வராது. ஆப்போசிட்ல வேற வண்டி வந்துச்சுன்னா அப்படியே உள்ள போயிடுறாங்க. அந்த சைடு வர வண்டியை பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியே இறங்குற வரைக்கும் வந்து
ஆனா இங்க நல்லா சூப்பரா போடுறது இந்த மாதிரி ஜீப்பு தான். அஸ்வின் சல்லு சல்லு ஏறுது, வண்டி கூட ஏற மாட்டேங்குது, ஜீப்பு நல்லா ஏறுது.
ஆ, ஆமா. கார்
ஆ கார் நல்லா ஏறுமா?
கார் கார்
காரை விட நான் பார்த்தேன் தாரு ஜீப்பு இதெல்லாம் சூப்பரா ஏறும். பஸ் சாமி, பஸ் சாமி
பின்னாடியா?
முன்னாடி பஸ். பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒருக்கா தான் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. ஒரு பெட்ரோல் பங்க் கிடைச்சிருச்சு. எத்தனை லிட்டர் அஸ்வின் போடணும்? எத்தனை லிட்டர் போடணும்?
அவங்க கீழே போகும்போதும் போலீஸ் பிடிச்சாங்க. அப்புறம் கேட்டாங்க ஏன் பின்னாடி ஹெல்மெட் போடலன்னு சொல்லிட்டு, சாரி சார் தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா, வரும்போதே ஃபைன் வாங்கினோம் சார், சீட்டை காட்டுங்க அப்படின்னாங்க. சீட்டை காட்டினதுக்கப்புறம் நம்மளை விட்டுட்டாங்க. ரொம்ப நல்ல போலீஸ்.
நம்ம வந்து இப்போ இறங்கும் போது கோத்தகிரி போற வழியில ஒரு டீ கடை, கோத்தகிரி கோத்தகிரி போற வழியில ஒரு டீ கடை இருந்துச்சு.
என்ன கிரி? ஆ.
அவங்களும் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ஆனா ஊட்டியில வந்து நாங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய பேத்துக்கு நாங்க தெரிஞ்சிருக்கோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக கீழே தான் இறங்கணும். இப்போ கோத்தகிரி இறங்கி சும்மா அப்படியே வியூஸ் பாயிண்ட்டை பார்த்துட்டு, வெயில் பயங்கரமாக அடிக்குது.
ஆமா,
இன்னைக்கு மழை வருமோன்னு இறங்கினா இன்னைக்கு வெயில் பட்டாசு கிளப்புது.
வெயில் நேத்து நேத்து வெயில் அடிச்சிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்போம். ஏதோ வீடியோவாவது எடுத்திருப்போம், ட்ரெஸ் அது இதுன்னு போட்டு வேஸ்ட்.
இல்லை, இவ்வளோ தூரம் வந்து வெயில் அடித்து கிளம்புறதுக்கு நான் என் ஊரில் இருக்கிற வெயிலையே வாங்கிட்டு வீட்டில் உட்காந்துப்பேன்டான்னு தோணுது. வந்ததே குளிர் வாங்க தான், ஆனால் வெயில் அடிக்குது.
நேத்து மட்டும் தான் மழை பெஞ்சிச்சு, இன்னைக்கெல்லாம் செம வெயில். இதெல்லாம் நேத்து இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நல்ல ஒரு கிளைமேட் வெதராக பார்த்து நீங்கள் ஊட்டிக்கு வரதா இருந்தால் வாங்க. எங்களை மாதிரி வந்து,
நல்லா விசாரிச்சுக்கோங்க, மழை வருதா வெயில் இருக்கா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு வாங்க.
ஏன்னா இப்போ நாங்கள் ஊட்டிக்கு வந்தோன்னே எங்ககிட்ட நிறைய பேர் விசாரிச்சாங்க, எப்படி இருக்காங்க, மழை வருதா வெயில் அடிக்குதான்னு விசாரிச்சாங்க.
ஆமா,
நம்ம யாரையும் விசாரிக்காம வந்துட்டோம். அடுத்த தடவை கண்டிப்பாக நான் இந்த ரெசார்ட்டுக்கே கால் பண்ணி, பிரதர் எப்படி இருக்கு வெதர், நல்லா இருக்கா இல்லை எப்படி வரலாமா என்னன்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டு தான் அப்புறமா வருவேன்.
ஆஹ் சீரியஸா மழை பெஞ்சா நாங்க வரவே மாட்டோம். வெயில் கொளுத்தி போட்ட கூட நாங்க இங்க வந்துருவோம், மழை பெஞ்சா வரமாட்டோம். ஆமா, வண்டியை பாருங்க ஃபுல்லா நிறைய வச்சிருங்க. பேக் கேமரால காமிக்கிறேன். மழை பேஞ்சு அப்படியே இந்த சகதியில வண்டி போனதுக்கும் இது வரைக்கும் சரி. இங்க பாருங்க கீழே ஃபுல்லா இது வந்து வாட்டர் வாஷ் விட்டு தான் நம்ம விடணும்.
போனோடனே ஃபர்ஸ்ட் வாட்டர் வாஷ் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் எனக்கு ஒரு பிரச்சனை, இங்க பாருங்களேன், இந்த இந்த பெல்ட் மாதிரி இருக்குல்ல, செம்ம வலிக்குது பின்னாடி தொடையெல்லாம். அதனால இப்ப துண்டை வச்சு போ போட்டிருக்கேன். பாப்போம். இந்த வண்டியில ஏறுறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓ கிளம்புவோம்.
இருமா. ஓகே.
வெறுப்புடன் ஊட்டியிலிருந்து கிளம்புகிறோம். அட்டி வெயில் புரிச்சு மூஞ்சிரு. அப்புறம் சேஞ்ச் இருக்கும் பாருங்க. இந்த அக்கா பார்த்து எங்கள் எங்கள் ஏமாக்காம இருக்குங்கிறான்.
ஏய் சாவடிச்சுருவேன் சிரிச்சு.
அவனுக்கு வேறாண்ட வேட்டைக்காரன் நான் இல்லடா தம்பி. அங்க அங்க பாயிண்ட் போ. சரு வா, எங்க போற? வாடி, போய்கிட்டே இருக்க.
ஏய் வாடா.
திரும்புறான், திட்டுறா நம்மள. வியூ பாயிண்டே நம்ம தான்டா வியூவில் காட்டுறோம். டேய் வேற மாதிரி இல்லை.
ஏய் அம்மாடி,
இது ஆக்சுவலாக காலையில் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நல்லா இந்த பனிமூட்டத்தோட நீங்கள் நிறைய பேர் மேகம்
எப்படிடா ரெண்டு ஐஸ் கடை போட்ட அதுக்குள்ள?
இல்லை, அதில் ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது. ஏஐஎஸ்டபிள்யூன்னு போட்டிருக்கு. நம்ம அப்படி இல்லை, நம்ம இது வேற. போய் ஆ வெயில் அடிக்குது, செம்மையாக வெயில் அடிக்குது.
அந்த அக்கா அந்த அக்காவை கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டான்.
ஆ இப்போ ஒரே ஒரு முத்து மட்டும் கொடுத்துருவோம் டக்குன்னு போய் டக்குன்னு. அதான்
ஆ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. வாங்க <laughs>
சாருக்கு ஒரு லிஸ்ட்டு. ஆ okay thank you.
Thank you.
Okay இப்போ என்ன சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறான்னு நினைக்கிறேன். முடியாது, அப்படியே பொறுமையாக உட்காந்துட்டே போயிடுறியா?
எங்க?
அப்படியே உட்காந்துட்டு அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டே அப்படியே கீழே இறங்கிடலாம் பொறுமையாக.
ஆஹா
சாப்பிட்டு தான் வருவேன். சரி வெயிட் பண்ண, கீழே போயிட்டு பஸ் எதாவது வந்துச்சுன்னா அனுப்பி விட்றேன், வந்துடு.
இருடா கொஞ்ச நேரம், எனக்கு அந்த பைக்ல உட்காந்து உட்காந்து பின்னாடி எல்லாம் வலிக்குது.
ஐஸ்கிரீம் வச்சு லைட்டாக தேய்ச்சிக்க பின்னாடி நல்லாயிருக்கும். ஆமாம் அதுதான் வியூ பாயிண்ட் எல்லாம் தெரியுதா இங்கேருந்து?
அஸ்வின் போய் நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ண.
என்னது நான் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணுமா? நான் ஒரு டைம் பண்ண தப்பே போதும் சாமி.
ஆமா டாஸ்க்.
ஆ லொக்கேஷன் செமையாக இருக்குது.
இரு குரங்கு குட்டி வருது.
ஹாய் டேய் மச்சான்,
டிஷ்யூலாம் தர மாட்டேன்.
டேய் ஐஸ்கிரீம் மாட்டுச்சுன்னா அவ்வளோ காலி ஆயிருவ நீ, அவ்வளவுதான்.
என்னடா சொல்ற?
ஐஸ்கிரீம் எனக்கு தராம நீ சாப்பிட்றேன்னு பிடிக்கிறோம்.
எப்படி கீழே தள்ளி உள்ள தான் போனேன் தெரியுதுல, மிஸ்ட்டு அங்கங்கே லைட் லைட்டாக தெரியுது. நானே ஒரு குரங்குக்கு தான் வாங்கி கொடுத்தேன், நீ எங்க இன்னொரு குரங்கு தானம் பண்ற? இந்த ஒரு கா இது சொல்லுவாங்கல்ல, பழமொழி தெரியும்ல, பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை பிடுங்கி தன்னானா அருமாள்.
தின்னுட்டே இருக்கு, நகத்தையா கடிக்குது, என்ன மாதிரி கடிக்குது.
இதுதான் அதுன்னு நினைக்கிறேன். தலைவனுங்க ஏதோ பண்றானுங்க, என்ன பண்றானுங்க தான் தெரில. பாடி
ஏதாவது பனானா இந்த மாதிரி எடுத்துலாம்,
என்னம்மா?
அதுக்கு ஏதாவது கொடுக்குற மாதிரி
ஏய் பாடி,
ஏறி நிக்கிட்டா
ஏறி நிக்காத, இறங்கி விழுந்துரு. ஆ இறங்கி விழுந்துரு சரியா? அப்படியே மேலே ஏறி பொத்துன்னு விழுந்துறியா?
எவ்வளவு இது இருக்கு பாரு. அதான் கடந்தா வந்திருக்கமா.
எங்க உங்க வீடு எங்க இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்க உங்க வீடு எங்க இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. I love you. பாடா கிளம்பலாம், வெயில் பயங்கரம். அதுகிட்ட உன் பாசம் இதெல்லாம் காட்டினா மூஞ்சில கோருவேன்.
குடுக்கலாமா குடுக்கலாமா? Please please please.
நீ கொடுத்து கடி வாங்கிக்க, என்னமோ பண்ணிக்க.
வச்சு வேற வச்சுட்டேன். ஏய் வருதுடா வருதுடா அஸ்வினா.
நீ நீ காலி, நீ காலி. மச்சான் டேய் நல்லா இருக்கியாடா?
சாவடிச்சுட்டு ஐஸ்கிரீம் போடணும். ஏய் புடிங்கிட்டு போயிரும்.
என்னையா பாக்குற? என்கிட்ட ஒன்றும் இல்லை.
ஐஸ்கிரீம் தான் பாக்குது.
எட்டி வேற பாக்குற. டெம்பரேச்சர் செம ஹீட்டு. அவரு ஐஸ்கிரீம் மறைச்சு வச்சிட்டு இருக்க.
நீ பொண்ணா பையனா?
பேர் கேளு, வாட்ஸ் your நேம்னு.
என்ன புடிச்சிட்டு போயிருமோ?
டேய் அதுல ஒண்ணுமே இல்லை, அதை வெயிட் பண்ணி
அஸ்வினா ஹெல்மெட் எல்லாம் தூக்கிட்டு போயிரும்.
வாங்க போ. நீ இப்படி எட்டி எட்டி நீ சாப்பிட்டு அதுக்கிட்ட போய் இது கொடுத்துக்கிட்டு இருக்க பத்தியாண்ணா?
ஐயோ அஸ்வினா எட்டி பாக்குது.
நீ
ஏ சத்தியமா இல்ல, வந்து புடிங்கிரும்னு பயமா இருக்குடா.
புடிங்கிருமா, அவ்வளோதான், உன்னை கொன்னு எடுத்துரும். அது பாக்குறத அவன் பாக்குறத பாரு, வேற மாதிரி பாக்குறான்.
புடுங்கினா கூட பரவாயில்ல, என்னது
இந்த பக்கம் போயிருங்க, இல்லாட்டி கா- மேலே
அதுதான் ஓடி போய்க்காங்க வேற அங்க அண்டாம் அந்த பக்கம் கொடுத்துரு.
எத்தனை நீ கல் எடுத்து கல் எடுங்க ஓடி.
இதுதான் நீ திண்ணியாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
பயமா இருக்கு.
ஆ நிறுத்திட்டீங்களா?
புடிச்சு
அவ்வளவுதான்.
சும்மா கல் எடுத்தா அந்த பக்கம் ஓடிடும்.
போட்டுட்டோம். நான் ஐஸ்கிரீமை போட்டேன், பயமா இருக்குதான் வந்து பண்ணிடுமோன்னு.
அவ்வளவு பர்ஃபார்மன்ஸ்.
புடிச்சா உடம்போட புடிச்சிரும் அஸ்வின். அது நகம் பட்டுச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா?
நீயே தானே வாண்டடா வந்து நான் அதை கொடுக்கட்டுமா இதை கொடுக்கட்டுமா அப்படின்னா இதை தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன்.
அது பாக்குற மாடுலேஷனே சரியில்லையே. ஐஸ்கிரீம் முழுசா திங்கிற, இல்லைன்னா உன் சாவடிச்சிருவேன்.
வாய்ப்பே இல்லை.
நாற்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். அஸ்வின் வவ்வனு பிடிக்க போகுது.
என்ன
ஒரு தே ஒரு thanks கூட சொல்ல மாட்டேங்கிற.
வாடி போலாம். நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன், நீ தான் thanks சொல்லுவ.
பாய். சரி புடிங்க, ஏறிக்கிறேன்.
Mettupalayam எப்படியோ இறங்கியாச்சு. ஜூஸ் குடிக்க வந்திருக்கோம். வெயில் தாங்க முடியல. ஊட்டி விட்டு இறங்கணுன்னே செம வெயிலா இருக்கு. இங்க இருக்கியா? மூஞ்சி கழுவு. சொர்க்கமா?
என்னெல்லாம் டஸ்ட்டு எப்படி ரோடு அடிக்குது. ஹெல்மெட் போட்டா ஆனால் அப்படி கட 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 ஏதோ பெயின் அடிக்கிற மாதிரி அடிக்க ஆரம்பிக்குது. கரெக்டாக மணி ஒன் ஆயிடுச்சு. கீழே இறங்கியாச்சு. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரெண்டு கை வந்து பயங்கரமாக வலி ஆரம்பிச்சிருச்சு. பெயின் பயங்கரமாக பெயின் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் காது கேட்க மாட்டேங்குது. இந்த ஹெல்மெட் வேற ரொம்ப டைட்டாக இருக்கா. ஸோ என்னன்னா இந்த காது இப்படி மடங்கிக்குது, இல்லைன்னா இப்படி இப்படி ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மடங்கி மாட்டிக்குதா. அப்படியே ட்ராவல் பண்ணும்போது என்னால் லூஸ் பண்ண முடியல. தென் இந்த இந்த ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக வாய்க்கிட்ட எப்படி இருக்கும். அதனால் நம்ம பேசும்போது இந்த சைடில் வந்து நல்லா அப்படி பேச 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 வாய் கடிச்சிக்கிற மாதிரி ரொம்ப இதாயிருச்சு. நார்மலாக பேசுகிறோமா அப்படி டைட்டாக இருக்கா பேசுகிறோமா சைடில் அப்படியே பே ஏதாவது மென்னா சைடில் இந்த செ செதை கடிச்சிருவோம்ல அந்த மாதிரி டம்முன்னு கடிச்சிக்கிறேன். ஒரு புண்ணு வந்துருச்சு, இன்னொரு புண்ணு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கன்ஃபார்ம். போமா கிளம்புவோம், டைம் ஆச்சு, கிளம்பலாம்.
ஹாய் காய்ஸ், ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். எவ்வளோ கரு கருன்னு ஆயிட்டோம் பாருங்க.
எப்படி ஊற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க வேர்வை.
செம்ம டயர்டு. இனிமேல் ஆர் ஒன் ஃபைவ்ல மட்டும் போகக்கூடாது முடிவு பண்ணிட்டோம்.
எனக்கு இதுக்கப்புறம் ஊட்டிக்கு ட்ராவலே பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
எனக்கு கூட பரவாயில்ல, பின்னாடி தான் போயிடும். இவனுக்கு கையெல்லாம் ரத்தம் வந்து
எனக்கு கை இந்த ஃபுல்லாக ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி காட்டினா இவ்வளோ தூரம் வீங்கி இருக்குது.
பேக்கு கை எல்லாமே.
ரெண்டு பக்கம் பயமாக வீங்கிருக்கு.
கையை காட்டு, இப்போ தெரியுதா?
அச்சு ரெண்டு வண்டி ரெண்டு வண்டி கோடு கொடுத்து அச்சு அப்படியே இருக்கும். கையை ஃபுல்லாக சிவந்துருக்கு.
பாவம். ஸோ இனிமேல் ஊட்டிக்கு போகிற மாதிரி இருந்தால் கார் இல்லைனா டூர் பஸ் இந்த மாதிரி தான் போகணும்னு யோசிச்சிருக்கோம்.
டூர் பஸ் இல்லைனா கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறோம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாக
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் நல்லா வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எங்களை மாதிரி யாரும் கஷ்டப்படாதீங்க. ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.